Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி கோடீஸ்வரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி கிட்ட ராஜலக்ஷ்மி போகிறாங்க. என்னாச்சு கோடீஸ்வரி, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க நீங்கள் சொல்லி கேட்குறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு குழந்தை பாக்கியம் கடவுள் கொடுத்தது, இப்போ அவளுக்கு வளகாப்பு நடக்க போகிறது, இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வருது, இது எல்லாமே நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் மகா உண்டாகலே நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜலக்ஷ்மி, நான் பழைய ராஜலக்ஷ்மி இருந்திருந்தா கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசியிருப்பேன் அவங்க கிட்ட. ஆனால் அவங்களே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மனஸ்தாபத்தை எல்லாமே மறந்துக்கிட்டு வராங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அவங்க கிட்ட போயிட்டு நம்ம என்னன்னு கேட்க சொல்கிறேன், என்ன கேட்டால் என்ன நடக்க போகுது, நடக்க வேண்டிய நேரத்தில் எது நடக்கணுமோ அது அப்போ நடக்கட்டும், நம்மெல்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ண வேணாம். மகாவுக்கும் சூர்யாவுக்கும் என்ன வயசு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சித்ரா தேவி நம்ம சந்தோஷமா இருக்கிறத பொறுக்க மாட்டாம தான் நம்மளை கவலையில இப்படி உட்கார வைக்கணுன்றதுக்காக இப்படிப்பட்ட ஒரு பிட்டை போட்டுட்டு போயிருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக இதை நினைச்செல்லாம் வருத்தப்படுறீங்க? இது எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, நீங்க எதை நினைச்செல்லாம் வருத்தப்படாதீங்க, இதை நினைச்சு நான் நல்லா கவலைப்படுறதே இல்லைன்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொன்னதோ இதை கேட்ட கோடீஸ்வரி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, நீங்க இப்படியெல்லாம் இருப்பீங்க, என் பொண்ணுக்கு சப்போர்ட்டா நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க கோடீஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.